சாய்ராம் வணக்கம். நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் இன்றைக்கி நாம் சமைக்க போகிறது சாம்பார் சாதம். உண்மையிலே Sai baba வுக்கு ரொம்ப பிடிச்ச சாதமும் சாம்பார் சாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் நாம் செய்கிற இந்த சாம்பார் சாதம் பல குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. தேவையான அளவு நம்ம எண்ணெயை ஊற்றியாச்சு. கடுகு, அடுத்தது கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சோடனே உடனடியாக சோம்பு போடணும் சாய்ராம். உடனடியாக சோம்பு போட்டுட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகா நல்லா வதங்கினோடனே வெங்காயம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட போகிறோம். இது நம்ம அன்னதானத்துக்காக தயாரிக்கிறது. எனவே ரொம்ப சுத்தமாக இருக்கணும், சுகாதாரமாக இருக்கும், நல்லதாக இருக்கணும். ஏன்னா நிறைய பிள்ளைகள் சாப்பிட்றது, பெரியவங்க சாப்பிட்றது. இப்போ கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் பச்சை மிளகா நல்லா வதங்கிட்டோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை நாம் அதில் போட்டுற போகிறோம். தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு செய்கிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியை போடணும். காய்கறி இதில் 7-8 வகையான காய்கறி போடலாம். நீங்கள் கேரட்டு, முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, என்ன காய்கறிகளை போடலாங்க. என்ன காய்கறி இருக்கோ அது எல்லாத்தையும் போடலாம். காய்கறி நல்லா வதங்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு நல்லா போட்டு அதையும் நல்லா வதக்கிடணும். ஏன்னா உப்பு இதை அப்போ தான் காய்கறியில் போய் ஊறும். இப்போ நம்ம சாம்பார் சாதத்துக்கு தேவையான சாம்பார் பொடி ப்ளஸ் மஞ்சத்தூள், இதையும் நல்லா இப்போயே போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கி முடிச்சிட்டோன்னே நாம் என்ன பண்ணணும், அடுத்தது தேவையான அளவு தண்ணி. இந்த தண்ணி நம்ம இதில் முக்கால் பாகம் வைக்கணும். ஏன்னா சாம்பார் சாதம்னும் போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லது. இந்த பாத்திரத்தில் முக்கால் பாகம் வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம அரிசி அவ்வளோ அரிசி போட போகிறோம். அதுக்கு முன்னாடி பருப்பு நல்லா வேக வச்சாச்சு குக்கரில். அதில் கொஞ்சம் புளி கரைசல் போட்டு நல்லா குழ குழன்னு ஆக்கி வச்சுக்கிறோம். புளி கரைசல் போட்டு அதில் நல்லா, எனக்கு பருப்பு கட்டியாக இருக்கிறதால புளி கரைசல் போட்டு அதை சரி பண்ணுறோம். அந்த புளி கரைசல் அதில் போட்டுடுறோம். சாம்பார் சாதத்தில் புளி கரைசல் போட்டுடுறோம். இப்போ கொதிக்க போது நம்ம அரிசி எடுத்து போடலாம். சாய்ராம் கொஞ்சம் தான் ஊற்றுறோம் சாம்பார். நல்லா தண்ணி கொதிக்குது. நாம் ஊற வச்சுருக்கிற அரிசி எடுத்து அதில் போட வேண்டியது தான். சாம்பார் சாதத்துக்கு கொஞ்சம் அரிசி ஊறுனா பரவாயில்ல, ஏன்னா நல்லா குழ குழன்னு வந்தால் நல்லாயிருக்கும், புலாவ் மாதிரி வந்துடும். நல்லா தண்ணி அரிசியை போட ஆரம்பிச்சிட்டோம். அரிசி போட்டுட்டு நம்ம மூடி வச்சுட்டா போதும், தம் கட்டிட்டா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக சாப்பாடு வரும்.
அரிசி போட ஆரம்பித்தாச்சு. இப்போ அரிசி போட்டு மூடிட்டு கொஞ்சம் கலரணும். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது. சாம்பார் சாதம் ஃபுல்லாக வந்துருச்சு. நல்லா கலரணும். இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ கொத்தமல்லி அதில் போட வேண்டியதுதான் சாய்ராம். கொத்தமல்லி போட்டுட்டு அதுக்கப்புறமா நெய்யை மேலே ஊற்றிட்டு ஒரு கலர் கலர்னிங்கன்னா சுவையான சாம்பார் சாதம் நம்ம Sai baba கோயிலுக்கு தயாராகிடுச்சு. இதுக்கு அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். நெய் நல்லா தாராளமாக விடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.